வணக்கம். உலகையே அதிரச் செய்த ஒரு சம்பவம் வெனிசுவேலாவில் நடந்த செய்தி அனைவருக்கும் தெரியும். அமெரிக்கா வெனிசுவேலா என்ற ஒரு சுயாதீன இறையாண்மை கொண்ட நாட்டுக்குள் இராணுவ ரீதியாக தலையிட்டு அந்நாட்டு அதிபரை கைது செய்து அவரையும் அவரது மனைவியையும் அழைத்துச் சென்ற காட்சிகளும் வெளியாகியுள்ளன. அந்த சம்பவத்தை இரண்டு விதமாக உலகம் பார்க்கிறது. ஒரு தரப்பினர் வெனிசுவேலாவில் ஜனநாயகம் இல்லை என்றும் அங்குள்ள ஆட்சி மக்கள் மீது கடுமையான அடக்குமுறைகளை மேற்கொள்கிறது என்றும் அதனால் அமெரிக்காவின் தலையீடு நியாயமானதுதான் என்றும் கருதுகின்றனர். அதே நேரம் மற்றொரு தரப்பினர் ஒரு சுயாதீன நாட்டின் எல்லைக்குள் நுழைந்து அந்த நாட்டின் அதிபரை வலுக்கட்டாயமாக கைது செய்த அமெரிக்காவின் நடவடிக்கையை கடுமையாக எதிர்த்தும் கண்டித்தும் பேசுகின்றனர். உண்மையில் இதில் எது சரி என்ற கேள்விக்கான பதில் தெளிவானதாகும். அமெரிக்கா செய்தது தவறு மட்டுமல்ல, நவீன மனித சமூகமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயலாகும். ஏனென்றால் இந்த நடவடிக்கை ஐக்கிய நாடுகள் சபையின் முடிவையோ விவாதத்தையோ ஒப்புதலையோ அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்பட்டது அல்ல. உலகில் ஐக்கிய நாடுகள் சபை என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. ஒரு நாட்டில் ஜனநாயகம் இல்லை, மக்கள் கடுமையாக ஒடுக்கப்படுகிறார்கள், அந்த நாட்டில் மனித உரிமை மீறல்கள் நடக்கின்றன என்றால் அதை பற்றி உலக நாடுகள் ஒன்றாக கூடி விவாதிக்க வேண்டும். அதன் பிறகு அவசியம் ஏற்பட்டால் ஐநா முடிவெடுத்து ஒரு சர்வதேச தலையீட்டுக்கு ஒப்புதல் அளிக்கலாம். அந்த தலையீட்டுக்கான பொறுப்பை அமெரிக்காவிற்கோ அல்லது வேறு எந்த நாட்டிற்கோ ஒப்படைக்கலாம். அப்படி நடந்தால் அது ஓரளவிற்கு நியாயமானதாக கருதப்படலாம். ஆனால் இங்கு நடந்தது அப்படி அல்ல. அமெரிக்க அதிபர் donald trump தனிப்பட்ட முறையில் முடிவெடுத்துள்ளார். வெனிசுவேலாவில் ஜனநாயகம் இல்லை, அந்நாட்டு மக்கள் அதிபரை விரும்பவில்லை, அதனால் அவர்களை காப்பாற்ற நான் தலையிடுகிறேன் என்று ட்ரம்ப் அறிவிக்கிறார். அதன் பிறகு அமெரிக்க ராணுவம் வெனிசுவேலாவுக்குள் நுழைகிறது, தாக்குதல் நடத்துகிறது, குண்டுவீச்சு செய்கிறது, பின்னர் அதிபரை கைது செய்து அமெரிக்காவிற்கு அழைத்து செல்கிறது. அமெரிக்க நீதிமன்றத்தில் அவரை விசாரிக்கப் போவதாகவும் கூறப்படுகிறது. இப்போது ஒரு சுயாதீன நாட்டின் அதிபரை இன்னொரு நாடு கைது செய்து தனது நாட்டின் நீதிமன்றத்தில் விசாரிப்பதாக சொல்வது எவ்வளவு அபத்தமானது என்பதை சிந்தித்தாலே புரியும். அமெரிக்காவின் அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டால் இந்தியாவும் அதேபோல் பங்களாதேஷை தாக்கி அங்குள்ள ஆட்சியாளர்களை கைது செய்து டெல்லியில் விசாரிக்கலாம் அல்லவா? இப்போது அமெரிக்கா செய்துள்ள இந்த விஷயம் இந்தியா வங்கதேசத்தில் உள்ள தீவிரவாதிகளையும் பாகிஸ்தானில் முனீரையும் அதுபோல் தூக்குவதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துள்ளது. சீனா தாய்வானில் அதுபோல் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துள்ளது. ரஷ்யா ஜெலன்ஸ்கியை அதுபோல் தூக்குவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துள்ளது. அவ்வளவு ஏன், கிம் ஜாங் உன் நினைத்தால் தென்கொரியாவில் செய்யலாம் என்ற நிலையை அமெரிக்கா உருவாக்கியுள்ளது. பாகிஸ்தானை, இலங்கையை, மாலத்தீவை இதே காரணங்களுக்காக இந்தியா தாக்கலாமா? இந்தியா அவ்வாறு செய்தாலும் எவரும் இங்கு எதுவும் செய்ய முடியாது என்பதுதான் உண்மை நிலவரமாகும். ஆனால் இந்தியா அவ்வாறு சுதந்திர இறையாண்மை உள்ள நாடுகளில் செய்வதில்லை. அமெரிக்கா அவ்வாறு செய்வதற்கு ஒரு காரணம் உள்ளது. அமெரிக்கா திருப்பி தாக்கும் திறன் கொண்ட நாடுகளை ஒருபோதும் தொடுவதில்லை. இவ்வளவு வீரவசனம் பேசும் அதிபர் ட்ரம்ப் தான் சமீபத்தில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை தமது நாட்டிற்கே வரவழைத்து சந்தித்தார். ரஷ்ய அதிபருக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தின் கைது உத்தரவு இருக்கிறது, அது இது என்றெல்லாம் பேசுகிறார்களே உலக கோமாளிகள். அப்படி இருக்க வெனிசுவேலாவில் இதுபோன்ற வீரதீர செயலை செய்த அமெரிக்கா ரஷ்ய அதிபரை தொட்டு பார்த்திருக்க வேண்டியதுதானே.
அவ்வளவு ஏன் வடகொரியாவை அமெரிக்கா தொட முடியுமா? தொட முடியாது, தொடுவதும் இல்லை, தாக்க முயற்சிப்பதே இல்லை, தாக்குவோம் என்று சொல்வது கூட இல்லை. ஏனென்றால் வடகொரியாவிடம் அணு ஆயுதங்கள் உள்ளன, கண்டங்கள் தாண்டி தாக்குதல் நடத்தக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளும் உள்ளன. கிம் ஜாங் உன் அமெரிக்காவை நேரடியாக தாக்கும் திறன் கொண்டவர் என்பதால் எந்த அமெரிக்க அதிபரும் அங்கு தாக்குதல் நடத்த துணிய மாட்டார். அதனால்தான் ட்ரம்ப் கூட வடகொரிய எல்லையில் நின்று அனுமதி கேட்ட பிறகே அந்நாட்டுக்குள் காலடி வைத்தார். வெனிசுவேலாவும் ஒரு சுயாதீன நாடுதான். ஆனால் அந்த நாட்டிடம் அமெரிக்காவை நேரடியாக அச்சுறுத்தக்கூடிய அணு ஆயுதங்களோ கண்டம்தாவு ஏவுகணைகளோ இல்லை. அதனால்தான் அமெரிக்கா வெனிசுவேலாவை ஒரு எளிதான இலக்காக கருதுகிறது. இதுதான் அமெரிக்காவின் உண்மை முகமாகும். சக்தி இல்லாத நாடுகள் மீது தாக்குதல் நடத்துவது, சக்தி உள்ள நாடுகளை தொடுவதற்கு கூட பயப்படுவதுதான் அமெரிக்காவின் வழக்கமாகும். அமெரிக்கா வெனிசுவேலாவை குறிவைக்க காரணம் அந்த நாட்டில் உள்ள எண்ணெய் வளம்தான். வெனிசுவேலா உலகில் மிக அதிக எண்ணெய் வளம் கொண்ட நாடுகளில் ஒன்றாகும். அந்த எண்ணெய் மீது அமெரிக்க நிறுவனங்களுக்கும் அமெரிக்க அரசுக்கும் முழு கட்டுப்பாடு வேண்டும் என்பதே இந்த நடவடிக்கையின் அடிப்படை காரணமாகும். இதே காரணத்தால் தான் அமெரிக்கா ஈரானையும் பகையாக பார்க்கிறது. ஈரானிடம் மிகப்பெரிய எண்ணெய் வளம் இருக்கிறது, ஆனால் அது அமெரிக்க கட்டுப்பாட்டில் இல்லை. அமெரிக்கா சொல்வதை கேட்காத நாடு என்பதாலேயே ஈரான் மீது குறிவைக்கப்படுகிறது. ஜனநாயகம் என்ற பெயரை முன்வைத்து அமெரிக்கா தன் பொருளாதார மற்றும் அரசியல் ஆதிக்கத்தை உலகம் முழுவதும் திணிக்க முயல்கிறது. அமெரிக்காவின் நண்பர்களாக இருக்கும் நாடுகளில் ஜனநாயகம் உள்ளதா இல்லையா என்பது அவர்களுக்கு பெரிய விஷயமே அல்ல. பாகிஸ்தானில் இன்று ஜனநாயகம் உள்ளதா? தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் பிரதமர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். நாட்டை நடைமுறையில் இராணுவம்தான் இயக்குகிறது. அதையெல்லாம் அமெரிக்கா ஒருபோதும் ஒரு பிரச்சனையாகவே பார்ப்பதில்லை. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார், ஒமான், குவைத், ஜோர்டான் போன்ற நாடுகளில் ஜனநாயகம் இருக்கிறதா என்ன? அங்கு தேர்தல் நடைமுறை இருக்கிறதா என்ன? இல்லை. அவை அமெரிக்காவின் நண்பர்கள் என்பதால் எந்த கேள்வியும் கேட்கப்படுவதில்லை. ஆனால் வெனிசுவேலா, ஈரான், ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக சுயாதீனமான வெளிநாட்டுக் கொள்கையை பின்பற்றினால் உடனே ஜனநாயகம், மனித உரிமை, அடக்குமுறை என்ற வார்த்தைகள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த இரட்டை நிலைப்பாடுதான் உலகம் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மையாகும். வெனிசுவேலாவின் ஆட்சி நல்லதா கெட்டதா என்பது அந்த நாட்டின் மக்களின் பிரச்சனையாகும். அவர்களுக்கு எதிர்ப்பிருந்தால் அவர்கள் தங்கள் நாட்டுக்குள் போராட வேண்டும், அல்லது ஐநா போன்ற அமைப்புகள் மூலம் சர்வதேச நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அதை விட்டுவிட்டு ஒரு நாடு தனியாக முடிவெடுத்து இன்னொரு சுயாதீன நாட்டை தாக்குவது உலகையே மிகப்பெரிய அபாயத்திற்குள் தள்ளும் செயலாகும். இது அமைதியை காக்கும் நடவடிக்கை அல்ல, இது அதிகார மயக்கத்தில் செய்யப்பட்ட தாக்குதலாகும். இந்த வகையான செயல்கள் உலகை மீண்டும் ஒரு பெரிய உலகப் போரின் விளிம்பிற்குள் தள்ளக்கூடும். அமெரிக்கா இன்று செய்கிற இந்த ஆணவமான நடவடிக்கைகள் நாளை அமெரிக்க பேரரசின் வீழ்ச்சிக்கு காரணமாக மாறக்கூடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.